கவனிமா, அகர வரிசைப்படுத்துக. இது வந்து நமக்கு மொழியோடு விளையாடு அதுல கொடுத்துருக்குறாங்க. இப்ப இங்க உங்களுக்கு எத்தனை சொற்கள்மா கொடுத்துருக்காங்க?
9.
9 சொற்கள். என்னன்னா நீலம், கோமேதகம், மாணிக்கம், வைரம், பவளம், வைடூரியம், முத்து, புட்பராகம், மரகதம்.
நீலம்,
இப்ப இந்த 9 வார்த்தைகளும் எதை குறிக்குது? நவரத்தினங்களின் தொகுப்பு இல்லையா? நவரத்தினங்களுடைய பெயர்கள் தான் என்னது இந்த 9 இங்க கொடுத்துருக்காங்க. இது அகர வரிசைப்படுத்துக அப்படிங்கும் பொழுது என்னன்னா முதல்ல வந்து ஆ ஆ வரிசையில இருக்கா, அது போல காக்கா வரிசையில இருக்கா, சா வரிசையில இருக்கான்னு நம்ம பார்த்துதான் நம்ம சொல்லணும். இப்ப ஆ வரிசையில ஏதாவது இருக்கா? இல்ல. கா வரிசையில என்னது? கோமேதகம் 1. அதுக்கடுத்து காவுக்கு அடுத்து என்னது? சா ஞா டா நா தா நா. இதுல ஏதாவது இருக்கா? நா வரிசையில இருக்கா? நீலம் வந்து என்னது? இது வந்து 2. அதுக்கடுத்து நாவுக்கு அடுத்து என்னது? பா. பா வரிசையில என்ன இருக்கு? பவளம் 3. அதுக்கடுத்தது புட்பராகம் 4. புரியுதா? அதுக்கடுத்து பாவுக்கு அடுத்து என்னது? மா. மா வரிசையில என்ன இருக்கு? மரகதம் 5. அதுக்கடுத்து மாணிக்கம் 6, முத்து 7. அதுக்கடுத்து மாவுக்கு அடுத்து என்னது? யாவில இல்ல, வைரம் இருக்கு. வை இருக்கு இல்லையா? வைரம், வைடூரியம். இதுல 2 எழுத்துமே வை வந்திருக்குது. அடுத்தது ரெண்டும் ஒன்னா வரும்பொழுது நம்ம இரண்டாவது எழுத்தை நோட் பண்ணணும் இல்லையா? அப்ப இரண்டாவது எழுத்து என்ன இருக்கு? இங்க வை டூ இருக்கு, இங்க ரா இருக்கு. அப்ப இதை எதை முதல்ல போடணும்? வைடூரியம். வைடூரியம் எத்தனை? 8. புரியுதா? வைரம் 9. இப்படிதான் நீங்க அகர வரிசைப்படுத்தி எழுதணும். இது வந்து ரொம்ப முக்கியமான பாடம். இதை வந்து நோட்ல கரெக்டா வரிசைப்படுத்தி எழுதிட்டு வரீங்களா? ஓகே, நன்றி.